வணக்கம் நேயர்களே. Makilcciku oru Thenkachi என்ற அலைவரிசையில் சிரிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை 8 மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
1877ஆம் வருஷம் அந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஒரு நாள் முதல் தடவையாக இந்த உலகத்தில் ஒரு கருவி பேச ஆரம்பிச்சுது. ஒரு விஞ்ஞானி அந்த கருவியை கண்டுபிடிச்சார். அந்த கருவியின் கைப்பிடியை பிடிச்சி லேசாக திருகினார். அப்புறம் அந்த Mary had a little lamb அப்படிங்கிற குழந்தைகள் பாடலை லேசாக பாடி முடித்தார். கொஞ்ச நேரத்தில் அந்த பாட்டு மறுபடியும் ஒலிக்குது. கண்டுபிடிச்சவருக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி, உற்சாகம். உலகத்தின் முதல் பேசும் கருவி உருவாயிட்டுது. அந்த விஞ்ஞானி 1877 ஜூலை 18ஆம் தேதி தன்னுடைய டைரியில் இப்படி எழுதினாராம். இன்றைக்கு வடிவமைத்த கருவியை முன்னோடியாய் கொண்டு மனிதனின் சப்தத்தை தேவைப்பட்ட போதெல்லாம் திரும்ப ஒலிக்கும்படி இதே கருவியை மேம்படுத்துவேன் அப்படின்னு எழுதினாராம். யார் அவர்? அவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆரம்பத்தில் அவர் வடிவமைத்த கருவி எப்படி தெரியுமா? அதோட இடது பக்க கைப்பிடியை திருகினபடி நடுவில் உள்ள கருப்பு தகட்டுக்கு அருகே காதை வச்சு கேட்டால் சத்தம் கேட்கும். அதுக்கப்புறம் பிற்காலத்தில் அதோட ஒரு ஹாரனை இணைச்சி சத்தத்தை அதிகமாக்கினார். எடிசனுக்கு காது கொஞ்சம் மந்தம். அவர் தான் கண்டுபிடிச்ச கருவி அந்த இசை கேட்கறதுக்கு உபயோகப்படும்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. பார்வை இல்லாதவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு இது பயன்படும் அப்படின்னு தான் நினச்சாராம். எடிசன் இதை கண்டுபிடிச்சது 1877. அதுக்கப்புறம் 15 வருஷம் கழித்து, அதாவது 1893 எமைல் பெர்லினர் அப்படிங்கிறவர் எடிசனின் பேசும் கருவியில் சில மாற்றங்களை செஞ்சு அதை கொஞ்சம் மேம்படுத்தினார். மெழுகு தடவப்பட்ட ஒரு தட்டை உருவாக்கி அதில் ஒலியை பதிவு செஞ்சுக்கிட்டார். அதிலிருந்து பல பிரதிகள் எடுக்கிற வழியையும் கண்டுபிடிச்சார். அன்றைக்கி தான் ஒரே குரலை பல ரெக்கார்டுகளில் பதிவு செய்கிற முறை உருவாச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் 1894 தொலைபேசியை கண்டுபிடிச்ச அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் கிராமஃபோன் கருவியில் இன்னும் சில மாற்றங்களை செஞ்சார். இவர் உருவாக்கின கிராமஃபோன் கருவியில் வலதுபுறம் ஒரு கைப்பிடி இருக்கும். அதை சுழற்றுனா சத்தம் ஏற்கனவே இருக்கிறத விட அதிகமாக கேட்கும். சத்தத்தை கேட்க காதில் ஒரு சிறிய குழாயை பொருத்திக்கணும், அவ்வளவுதான். இப்படிலாம் இருந்தது ஒரு காலம். 1911 இந்த கிராமஃபோன் ஒரு நல்ல வடிவத்துக்கு வந்து சேர்ந்தது. ஓரளவுக்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட முதல் கருவி இதுதான்.
கைப்பிடியை சுழட்டினா ரெக்கார்டு மேடை வந்து சுழலும். ஊசி பொருத்தப்பட்ட பகுதியை ரெக்கார்டில் வச்சா பெட்டியின் அடிபாகத்தில் உள்ள ஸ்பீக்கர் அதிலேருந்து சத்தம் கேட்கும். அடிக்கடி ஊசியை மாற்ற வேண்டியிருந்தது. இதுதான் அதில் உள்ள சிரமம். 1978இல் எலக்ட்ரானிக் ரெக்கார்ட் பிளேயர்கள் வர ஆரம்பிச்சுட்டுது. 1989இல் ஒரு பெரிய மாற்றம். பழைய இசைத்தட்டெல்லாம் போயிட்டுது. சின்னஞ்சிறிய டிஸ்குகள், குறுந்தகடுகள், அதில் பாடல்கள் பதிவு, நுட்பமாக கேட்கறதுக்கான சாதனங்கள், இப்படி ஏகப்பட்ட வளர்ச்சி. தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு சமயம் மரங்களை ஆராய்ச்சி பண்ணி ரப்பர் கண்டுபிடிக்கிற ஒரு பெரிய கான்ட்ராக்ட் ஒன்றில் கையெழுத்து போட்டிருந்தாராம். ஒரு மாதத்துக்கு $200 அப்படிங்கிறது ஒப்பந்தம். 10 மாதம் கழித்து எடிசன் தன்கிட்ட ஒப்பந்தம் பண்ணிக்கிட்ட அந்த நிறுவனத்துக்கு ஒரு கடிதம் எழுதினாராம். இது வரைக்கும் நான் வந்து 500 மரங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குறேன், 10 மாதத்துக்குரிய தொகையை அனுப்பி வைங்கோ அப்படின்னு எழுதினாராம். ரப்பரை கண்டுபிடிக்காமல் பணம் எப்படி தர்றது? எதையுமே கண்டுபிடிக்காததுக்கு எப்படி தொகை தர முடியும்? அதனால் எதையும் கண்டுபிடிக்காததுக்கு தொகை தர முடியாது அப்படின்னு பதில் வந்து தான். 500 மரங்களில் ரப்பர் இல்லைன்னு கண்டுபிடிச்சிருக்கேன்ல, அதனால் அதுக்கு பணத்தை அனுப்பி தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு பதில் எழுதினாராம். அந்த நிறுவனம் வேறு வழியே இல்லாமல் பணத்தை அனுப்பி வச்சு தான்.
ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் Makilcciku oru Thenkachi தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.